Hi friends, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி பார்க்க போகிறோம். ஆட்டோட மண்ணீரலில் சூப் வைக்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இது வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட முடியாட்டி நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இதோட ஹெல்த் பெனிஃபிட் என்னென்னு பார்க்கலாமா? ரத்த சோகையும் தடுக்குங்க. நிறைய இரும்பு சத்து இதில் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி சிறுநீரக பிரச்சனையும் தடுக்க உதவுது. லேடிஸ்க்கு வரக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸையும் சரி செய்யறதுக்கு உதவுது. முடக்குவாதம் இருக்கிறவங்களும் இந்த மண்ணீரல் சூப் குடிக்கலாம். மண்ணீரலை சூப்பாக மட்டும்தான் குடிக்கணுன்றது இல்லை, நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் நம்ம செய்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நாள் உடம்பு சரியில்லாமல் படுக்கையிலே இருந்து தேறி வராங்க பாருங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி சூப் வச்சு கொடுத்தோம்னா உடனே அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பலகீனமாக இருக்க குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி சூப் வச்சு கொடுக்கலாம். பெரியவங்க கூட ஒரு சிலர்லாம் ரொம்ப வீக்காக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி சூப் வச்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்பவே நல்லதுங்க. இன்றைக்கி சூப் வைக்கிறதுக்காக 3 மண்ணீரல் வாங்கியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா மேலே ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி தோல் மாதிரி இருக்கும். அது நம்ம விரலில் பிச்சு எடுத்துட்டோம்னா வந்துடும். நல்லா வந்துட்டதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம செய்யும்போது தாங்க நான் கட் பண்ணணும். நான் சிசரில் தான் கட் பண்ணேன். மண்ணீரலை கட் பண்ணவங்களுக்கு தெரியும், அது உள்ளேருந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் ஒரு மாதிரி ப்ளட்டு மாதிரி வரும். அதெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம செய்கிற பாத்திரத்துலேயே நான் டைரெக்டாக கட் பண்ணிவிடுவேன். அதனால் நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டு செய்யும்போது மாத்திரம் கட் பண்ணிக்கலாம். இப்போ மண்ணீரல் சூப் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இது பாத்திரத்தில் கூட செய்யலாங்க. ஆனால் எனக்கு நம்ம குக்கரில் செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாகவும் அதோட ஜூஸ்லாம் நல்லா இறங்கிடுற மாதிரியும் இருக்கும். நெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு 2 பட்டை, 2 லவங்கம், கூடவே ஒரு சிகப்பு மிளகாவும் சேர்த்துருக்கேன். பூண்டு உடம்புக்கு நல்லது. அதனால் நம்ம சூப்புக்கு நிறையவே பூண்டு சேர்த்துக்கலாம். நான் 20 பல் பூண்டு, இது பெரிய சைஸாக இருந்தது, அதனால் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 20 சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா நம்ம ரெகுலராக சேர்க்குற பெரிய வெங்காயமே சின்ன சைஸில் ஒன்று எடுத்துக்கோங்க. 2 சின்ன சைஸ் தக்காளி, அதுவும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நிறைய சேர்க்குறதுனால சூப்போட டேஸ்ட் இன்னும் நல்லா அதிகமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. 3 மண்ணீரல் சூப் வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். 3மே நான் அந்த மேல் தோலெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வச்சுருந்தேன் வாஷ் பண்ணிவிட்டு. இப்போ தாங்க சிசரில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி டார்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து நம்ம கட் பண்ணும்போது அப்படியே வடியும். அதெல்லாம் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு தான் நம்ம கட் பண்ணிவிட்டு உடனே சேர்க்குறது. ஒரு 2 நிமிஷத்துக்கு அதே மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேங்க. சோம்பு வந்து நம்ம பட்டை லவங்கம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அப்போவே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். நீங்கள் பட்டை லவங்கம் சேர்க்கும் போதே சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுருக்கேன். தண்ணியெல்லாம் வற்றி இருக்குது. புதினா கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு கை நிறைய சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லியோட வாசனை வந்து சூப் குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியா வந்து வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் ஆற்றும். சூப்பு வந்து நல்லா திக்னஸாக இருக்கும்.
சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் தான் நான் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். நம்ம சூப் வச்சுட்டு தேவைப்பட்டால் குடிக்கும்போது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நமக்கு சூப் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 3 மண்ணீரல் எடுத்துருக்கிறதுனால ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நிறைய தண்ணி சேர்த்துட்டாலும் குக்கர்லேருந்து புசு புசுன்னு அப்படியே மேலெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர வேண்டாம். அப்படி வந்தால் அந்த சூப்லாம் வேஸ்ட்டாக தானே போகும். கொஞ்சம் குறைச்சி நம்ம வச்சுட்டு கூட வேணும்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் வெயிட் போட்டிருக்கேன். 2 விசில் வந்தோடனே கேஸ் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் அடங்கினதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணது சூப்போட வாசனை அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுடுங்க. அப்போ பூண்டு வெங்காயத்தில் இருக்க ஜூஸ்லாம் நல்லா இறங்கிடும். அப்படியே மேலோடு இப்படி எடுத்திங்கன்னா அந்த கொத்தமல்லி, புதினா, இந்த மிளகாலாம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் இப்படியே நல்லா இருத்துட்டு எடுத்துடலாம். அது சூப் குடிக்கும்போது ஒரு சிலருக்கு பிடிக்காது. பாருங்கள், அந்த மண்ணீரெல்லாம் நல்லா வெந்து எப்படி இருக்குது. இதை நீங்கள் தனியாக எடுத்து கூட ஃப்ரை பண்ணலாம். இப்போ ஒரு பவுலில் நல்லா சுட சுட ஊற்றி கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்லேயே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது உடம்பு சரியில்லாதப்போ தான் சாப்பிடணுன்றது இல்லைங்க. எப்போது வச்சு நம்ம எல்லாருமே குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலில் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.